வந்து பார்த்தீங்கன்னா KL 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். 3 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது, நான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே கொண்டு வர ஒரு தொடர்ந்து வந்து ஒரு 4 நம்பர் மட்டுமே கொண்டு வரேன். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொண்டு வரேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு காருண்யாவுடைய ரிசல்ட்டு, காருண்யா ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இந்த காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி எப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 நாளாகவே வந்து எத்தனை 29ஆம் தேதி நினைக்கிறேன். 29ஆம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள்ஸ் தான் அடிச்சுட்டு வராங்க. வேறு சிங்கிளே கிடையாது. ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 5 ட்ராவுமே நமக்கு டபுள்ஸ் தான் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம தான் நேற்று தான் சொல்லிட்டு இருக்கோம், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 733ன்னு ஆடினாங்களா, 733 இது வந்து எப்போனா 29ஆம் தேதி ஆடினாங்க. அடுத்து 30ஆம் தேதி என்ன பண்ணாங்க, மறுபடியும் நமக்கு அதே மாதிரி வந்து நமக்கு 122ன்னு வச்சுருந்தாங்க. 122 நமக்கு அதே தான், அதுவும் டபுள்ஸ் தான் ஆடிருந்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 060 நம்ம 1ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து 255ன்னு ஆடினாங்க, அதுவும் நமக்கு டபுள்ஸ். நேற்று அடிக்கப்பட்ட 112ங்கிறதும் டபுள்ஸ். தொடர்ந்து வந்து நமக்கு 5 ட்ரா இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை, நம்மளாம் யாருமே 5 ட்ராலாம் வந்து நல்லா வந்து ஒரு 3 ட்ரா வரைக்கும் மேக்ஸிமம் வந்திருக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் 5 ட்ரா வரைக்கும் நமக்கு டபுள்ஸு வந்தது இல்லை. சரி, அப்போ நமக்கு இன்றைக்கும் நமக்கு அதே மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கா, டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்குலேயும் டபுள்ஸ் எதுவும் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கன்ஃபார்ம் இதில் 2 நம்பருக்கான சான்சஸ் இருக்குது இன்றைக்கி, மாற்றம் இல்லை. சரியா? எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 704 அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 212, 212ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக 600 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதுபோக 954ங்கிறது போன அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இந்த வாரத்தில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? அதே போல் நமக்கு போன வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதை பற்றினா உங்களுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு 10வது மாதத்தில் நினைக்கிறேன். ஆமாம், 11வது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 772. அதுக்கு போக நமக்கு வந்து 584, 453, 954. இதெல்லாம் நமக்கு இந்த மாதத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, ட்ரா நம்பர்ஸ் ரிசல்ட்டு. அதை பேச வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள்ஸாக இருக்கிறதுனால நமக்கு தொடர்ந்து டபுள்ஸ் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொடுத்தாங்கன்னா நமக்கு 6 நாள் டபுள்ஸ் அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. பார்க்கலாம் இன்றைக்கி வருதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் பூராமே டபுள்ஸ் அப்படிங்கிற கணக்கு வருமா இல்லையான்னு தெரியல. இது வரைக்குமே நமக்கு அடித்த 3 ட்ராவுமே டபுள்ஸு. போன மாதம் லாஸ்ட்டு 29 30 2 ட்ராவுமே டபுள்ஸ். மொத்தமாக 5 ட்ரா ஆயிடுச்சு. 5 ட்ராவுமே டபுள்ஸாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? இப்போ இது எனக்கு தெரிஞ்சு என்ன வரலாம்னா, ஃபஸ்ட்டு எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எதனால் இங்கே 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி திரும்ப ஒரு 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அது மாதிரி வருது. அது போக நம்ம ஒரு சில கணக்குகள்லேயே 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2க்கு 1ன்னு திரும்ப ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கூட, ஒரு 42 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் சி பண்ணி நிற்கிது. அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். 42 நாளைக்கு மேலே தான் இருக்குது. சரி, அதனால தான் அதை கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாருங்கள் 42 நாள் பெண்டிங். அது போக வந்து 3ஆம் நம்பர் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கு. அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் ஒரு 12 நாளாக பெண்டிங்கு. 5ஆம் நம்பர் ஒரு 13 நாளாக பெண்டிங்கு. 6ஆம் நம்பர் 18 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 26 20ங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கு. சரியா? அடுத்து நமக்கு 19 8ஆம் நம்பர் வந்து 19 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்து ஒரு 10, இது ஒரு 9. சரி, அதே மாதிரி 0 வந்து ஒரு 12 நாள் பெண்டிங். இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி கூட நமக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அது போக நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். 5ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன கணக்கில் கொடுக்கணும்னா 1 5 அப்படிங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியில் வயசில் வரணும். ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 2க்கு 5 ஆடலாம். இன்றைக்கி வந்து ஆடப்பட்ட நம்பர் தான் கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டத்தை ஆடுறாங்க அப்படின்னா பாருங்கள். இப்போ வந்து 212. சரியா? அப்போ இதுக்கு வந்து நமக்கு என்ன பண்ணலாம், ஒரு 5ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். 2க்கு 5ன்னு எதிர்பார்க்கலாமா? வரும். அடுத்து 1க்கு 5, அடுத்து 2க்கு 5, இது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு பேட்டர்ன் கூட இருக்குது. பட் நமக்கு பேட்டர்ன் வந்து நம்ம இன்றைக்கி கொண்டு வரல. அதுக்கு பதிலாக நம்ம இதை கொண்டு வந்துருக்கோம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஏதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் இந்த 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டுலேயே வந்து நமக்கு ஒரு 13 நாள் மேலே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. இப்போ யாருங்க பெண்டிங் நம்பர் வைக்கிறாங்க? அது மேக்ஸிமம் உங்களுக்கு வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். என்ன உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு இப்படி வருமா நம்பரு? இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? 2வது மாதம் ஒஸ்ட்டு அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஏற்கனவே அடிக்காமல் நிப்பாட்டின நம்பர் தான் திரும்ப அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு இது 255ங்கிறது ஒரு இந்த மாதத்தில் வந்துச்சு, போன வருஷத்தில் இந்த வருஷத்தில் வந்துச்சு, 2025ல் ஒரு வாட்டி வந்துச்சு.
அதே மாதிரி கொஞ்சம் 3 நம்பர் முன்னாடி இருக்கிற 3 நம்பர் வேறு மாதிரி மாறி வந்துச்சு. அதனால் இப்போ வந்து நமக்கு இப்படி மாறி வந்திருக்கு. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி தான் வைக்காத நம்பர்கள் தான் தொடர்ந்து அடிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதத்து இந்த வருஷத்துக்கு கடைசியில் என்னென்ன நம்பர் வைக்காமல் இருக்கோ அது பூராமே இந்த மாதிரி அடிப்பாங்க. அதனால தான் அது கொடுக்குறாங்க. சரிங்க, அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், அதான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? அதே போல் நமக்கு 1 5 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு நம்பர்னு எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட்டு. 3ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. என்ன காரணம் 3ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு போர்டு தான் பெண்டிங். பட் இருந்தாலும் நமக்கு 2க்கு 3 அப்படிங்கிற ஆடலாம், இல்லை 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் அப்படின்னு ஆடலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். 3ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா போன வாரத்துலேயும் நமக்கு கொஞ்சம் 3ஆம் நம்பர்லாம் கொஞ்சம் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா 9 4 3 அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ட்ரையல் நம்பர் அதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மேபி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். என்னோட கணக்காக தான் காமிக்குது. 3ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2க்கு 3 ஆடலாம், அதே மாதிரி 1க்கு 3 ஆடலாம். பட் பார்ப்போம், எனக்கு நம்பர் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்க. உங்கள் கணக்கில் 3ஆம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 5 1 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அதிகமாக. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரியா? கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பர் 6ஆம் நம்பருக்கு வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்குமானா, எனக்கு 6ஆம் நம்பர்லாம் கணக்கில் வரலைங்கன்னா எனக்கு ட்ரா நம்பரே 6ஆம் நம்பர் தான். சரி, 600ன்னு வந்திருக்கு. இதில் டபுள்ஸ் வருமாங்கிறதும் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து டபுள்ஸ் வச்சுருக்கிறாங்க. அது போக இன்றைக்கி காருண்யாவுடைய ட்ரா அதுலேயே டபுள்ஸ் இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு டபுள்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 212ங்கிறது டபுள்ஸ். அது போக ட்ரா நம்பரும் 600ன்னு வந்திருக்கு. இதுலேயும் டபுள்ஸ் காமிக்குது. அது போக நமக்கு வின்னிங் நம்பர் வைஸாக நமக்கு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தொடர்ந்து 5 நாள் அடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு நாள் அடித்தா 6வது நாள். அப்போ அது மாதிரி அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் அது மாதிரி வருதான்றது நீங்கள் பார்த்துக்குங்க. கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க. டபுள்ஸ் டபுள்ஸ் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து நஷ்டமாகும். அதனால தான் சொல்கிறேன். சரியா? அது போல் அப்படி நம்ம கரெக்டாக நம்பர் சூஸ் பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்பர் போட்டால் கூட 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அந்த டபுள்ஸில். அது மாதிரி இன்றைக்கி அதான் தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஏபியில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பிசியில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பிசியில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஏசியில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பிசியில் கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து நமக்கு ஏபியில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் இன்றைக்கி திரும்ப பிசியில் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதாவது வித்தியாசமான நம்பர்கள் கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். எனக்கு வந்து நான் நினைக்கிறேன்னா ஒருவேளை பெண்டிங் நம்பர் வைஸாகவே வைக்கிறாங்க அப்படின்னா அந்த 7ஆம் நம்பரை தூக்கி வச்சு விட்ருவாங்களோ அப்படிங்கிற கணக்கில் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 77 2 நம்பர் பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அதை கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு சொல்லி தான் 7ஆம் நம்பரை கொண்டு வரோம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். என்ன காரணம்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து 26 20ங்கிற 2 போர்டுமே அதிகமான பெண்டிங்கில் 26 20ங்கிற இருக்கிறதுல அதிகமான பெண்டிங் தான். மற்றதெல்லாம் கூட எடுத்துட்டாங்க. இப்போ ஏ போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11 12 13 18 இந்த 3 போர்டுமே ஒரே லெவலாக 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் ஒரே மாதிரி பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. 42 1 20 1 தான் பெண்டிங். அது பிறகு இது லாஸ்ட்டு. அப்புறம் வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 26 19 10, 12. இதுவும் நமக்கு இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் பெண்டிங் நம்பர் பி போர்டில். சரிங்களா? அதெல்லாம் தான் பார்க்கலாம். இது மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. நானும் அதான் எதிர்பார்த்து தான் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் அதுலேருந்து எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் நினைக்கிறேன் 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் கொஞ்சம் பர்டிகுலராக மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட்டு பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடைக்கும். அதை தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதெல்லாம் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த 1ஆம் நம்பர் கொஞ்சம் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக வருது. அது யாராவது ப்ளே பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏன் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எனக்கு திரும்ப 1ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணுங்கிற மாதிரி நமக்கு வருது. அது போக நம்ம நேற்று போட்ட கணக்கில் வந்து ஒரு சில நம்பர்கள் 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே கிடைக்கிற மாதிரி தான் காமிச்சது. 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர், அதே மாதிரி 7ஆம் நம்பர். பட் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தொடர்ந்து 5 ரிசல்ட்டுலாம் நமக்கு வந்து இது வரைக்கும் டபுள்ஸ் கிடைச்சதே கிடையாது. இப்போ தொடர்ந்து வந்து 5 ரிசல்ட் 733, 122, 060, அதே மாதிரி 255, 112, 212, இதெல்லாம் டபுள்ஸ் தான். ஃபுல்லாக டபுள்ஸ் தான் இறக்கிருக்காங்க. மாதத்தில் தான் ஒரு 2 டபுள்ஸ் வந்தாலே இதாயிரும். இப்போ மாதத்தில் இந்த ஒரு மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து 29ஆம் தேதி ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி நமக்கு 4ஆம் தேதியா, 4ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க தொடர்ந்து. அதனால தான் சொல்கிறேன். பட் இப்போ இது மாதிரி போடும்போது நல்லது தான். ஏன்னா ஒரு நம்பர் சிக்கினா கூட 2 நம்பருக்கான வாய்ப்புகள் கிடச்சிரும். ஆனால் இருந்தாலும் நமக்கு கெஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுறது ரைட்டு. அதே மாதிரி யாருக்காச்சும் 77 வருதா, பெண்டிங் நம்பர் பேச வச்சு சொல்கிறேன், 77 வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. முழுக்க முழுக்க கணக்கை பேச வச்சு தான் நான் கொண்டு வந்திருக்கேன் தவிர நான் போய் பார்த்துட்டு வரல. கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இந்த ஒரு 5 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படின்னு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்களே இதை 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க. அதில் வந்து இது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. நம்ம எப்படியா இருந்தாலும் நம்ம இதுதான் வரப்போகுதுங்கிற நம்ம டிசைட்லாம் பண்ண மாட்டோம். கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுருப்போம், எந்த நம்பர் கூட எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுங்கிற அந்த கணக்கு வச்சுருப்போம். பட் அதுக்கப்புறம் தான் வைப்போம். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இதில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது? 1ஆம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுதா, 5ஆம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுதா, 3ஆம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுதா, 7ஆம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுதா அப்படின்னு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு காரணத்தையும் கொடுத்துருக்கேன். இது இதனால தான் இந்த இடத்துல வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.